ஜெர்மனியில் உள்ள சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் கடுமையான நிதி பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றன. அவற்றில் பல நிறுவனங்களிடம் போதுமான சேமிப்பு இல்லை. 58 தேசிய காப்பீட்டு நிறுவனங்களில் 45 நிறுவனங்கள் 2024ஆம் ஆண்டின் இறுதிக்குள் தங்களது மாதாந்திர செலவினங்களில் 20%க்கும் குறைவாகவே சேமிப்பு இருப்பதாக அறிக்கை வெளியிட்டுள்ளன. இதனால் காப்பீட்டு கொடுப்பனவுகள் விரைவில் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஏற்கனவே ஒவ்வொரு மாதமும் அதிக தொகையை செலுத்தும் வாடிக்கையாளர்களின் நிலை மேலும் மோசமடையலாம் என அவர்கள் கூறுகின்றனர். பல நிறுவனங்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தங்களது கூடுதல் கட்டணங்களை ஏற்கனவே அதிகரித்துள்ளன. இந்த நெருக்கடியை சமாளிக்க புதிய அரசாங்கம் இப்போது குடிமக்களின் உதவித்தொகையை பெறுபவர்களுக்கான காப்பீட்டு பங்களிப்புகளை செலுத்த திட்டமிட்டுள்ளது. இதன்படி காப்பீட்டு நிறுவனங்கள் மீது சுமை ஏற்படாதவாறு சில குறைந்த வருமானம் கொண்ட மக்களின் காப்பீட்டு செலவுகளை அரசாங்கம் ஈடுகட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.